பலவிதமான நோய்களுக்கு ஒரு வெண்டைக்காய் தண்ணீர் தீர்க்குது பாருங்க. இது தெரியாம மருத்துவமனைக்கு ஓடுறோமே. மருத்துவர் சொல்கிறார் கேளுங்க. அடிக்கடி சமையலில் பயன்படுத்தப்படும் வெண்டைக்காயை நாம் சைவ உணவுப் பொருளாக மட்டுமே நினைத்து பயன்படுத்துகிறோம். ஆனால் அதில் இருக்கும் நார்ச்சத்து, வைட்டமின், ஃபைபர் ஆகியவை உடலுக்கு பலவிதமான நன்மைகளை வழங்குகின்றன. மருத்துவ ரீதியாக வெண்டைக்காய் ஒரு நிச் பசலை என்றே கூறப்படுகிறது. மருத்துவர் சிவசுந்தர் கூறுவதை பொருட்படுத்தினால் 4 வெண்டைக்காயை இரவில் ஒரு கப்பில் தண்ணீரில் ஊற வைத்து மறுநாள் காலையில் அந்த தண்ணீரை வெறும் வயிற்றில் குடிப்பது ஏராளமான உடல் பிரச்சனைகளை சரி செய்யும். இது ஒரு பழமையான இயற்கை மருத்துவ முறை எனப்படுகிறது. அல்சர் மற்றும் அசிடிட்டிக்கு தீர்வு. இந்த வெண்டைக்காய் தண்ணீர் குடித்தால் வயிற்றில் ஏற்படும் அல்சர், புண், அசிடிட்டி, இரைப்பை எரிச்சல் ஆகியவை குறையும். வெண்டைக்காயில் உள்ள ஜெல் தன்மை வயிற்றின் உட்பகுதியை பராமரிக்க உதவுகிறது. குறிப்பாக வெறும் வயிற்றில் குடிப்பதால் உடனடி நன்மை கிடைக்கும். ஆண்களுக்கு ஏற்ற கொலஸ்ட்ரால் கட்டுப்பாடு. ஆண்களில் அதிகம் காணப்படும் கொலஸ்ட்ரால் பிரச்சனைக்கு வெண்டைக்காய் தண்ணீர் ஒரு சிறந்த இயற்கை மாற்று என நிபுணர்கள் கூறுகின்றனர். இது ஃபேட் கொலஸ்ட்ரால் குறையவும் குட் கொலஸ்ட்ரால் அதிகரிக்கவும் உதவும். நீரிழிவு நோயாளிகளுக்கு நன்மை. வெண்டைக்காயில் உள்ள தன்மை இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும் திறன் கொண்டது. அதனால் டைப் 2 டயபெட்டிஸ்க்குள்ள நோயாளிகள் இதனை தினசரி பின்பற்றினால் சிறந்த கட்டுப்பாடு கிடைக்கும். எடை குறைக்கும் சக்தி. தண்ணீரில் ஊறிய வெண்டைக்காய் பசி போக்கான உணர்வை குறைத்து எடையை கட்டுப்படுத்த உதவுகிறது. இதில் உள்ள நார்ச்சத்து நீண்ட நேரம் உணர்வை தடுக்கிறது. இதனால் உடல் எடையை குறைக்க விரும்புவோருக்கும் இது ஒரு சிறந்த வழிமுறை. தோல் பிரச்சனைக்கும் நிவாரணம். வெண்டைக்காயின் தண்ணீர் உடல் உள்ளே டாக்ஸின்களை வெளியேற்ற உதவுவதால் முகத்தில் காணப்படும் பிம்பிள்கள், எண்ணெய்கள் போன்ற தோல் பிரச்சனைகள் குறையும். இயற்கை டெடாக்ஸ் மாதிரியும் இது செயல்படுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தும். வெண்டைக்காயில் உள்ள வைட்டமின் சி உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துகிறது. அதனால் இந்த தண்ணீரை பக்குவமாக பின்பற்றுபவர்கள் பொதுவான வைரஸ், காய்ச்சல், சளி, இருமல் போன்றவற்றிலிருந்து பாதுகாக்கப்படுகிறார்கள். மருத்துவர் சிவசுந்தர் கூறும் இந்த வெண்டைக்காய் தண்ணீர் முறை பழங்கால தேசிய வைத்திய முறைகளை மீண்டும் நினைவுபடுத்துகிறது. எளிமையாக வீட்டு வைத்தியமாக செயல்படும் இந்த வழிமுறை ஒவ்வொருவரும் தினசரி பின்பற்றக்கூடியது. இருப்பினும் நிலையான உடல்நிலைகள் உள்ளவர்களுக்கு முன் மருத்துவ ஆலோசனை அவசியம்.